தன்னுடைய குடும்பத்தினருக்கு சமையல் பண்ணும்போது யாராவது சாப்பிடட்டுமே அப்படின்னு சில ரொட்டிகளை செஞ்சு ஜன்னல் ஓரமாக வச்சாங்க ஒரு அம்மா. அவங்களுக்கு என்ன சிந்தனைனா, யாருக்காவது ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுத்தா தூரத்தில் இருக்க என்னுடைய மகனை யாராவது கவனிச்சுக்குவாங்கன்னு. தினமும் கூன் போட்ட ஒரு மனிதன் வந்து அந்த ரொட்டிகளை எடுத்துட்டு போவார். அவர் எடுக்கும்போது நன்றி சொல்ல மாட்டார். ஆனால் வாய்க்குள்ளேயே நல்லது செஞ்சா நல்லது உன் கூட இருக்கும், கெட்டது செஞ்சா கெட்டது உன் கூட இருக்கும்னு முணங்கிக்கிட்டே போவார். ஒரு நாள் இந்த அம்மா கோவம் வந்துருச்சு. விஷத்தை எடுத்து ரொட்டி செஞ்சு அதை ஜன்னலில் வைக்க போனாங்க. அப்போ மனசாட்சி இடம் கொடுக்காம அந்த ரொட்டிகளெல்லாம் நெருப்பில் போட்டுட்டு நல்ல ரொட்டியை செஞ்சு ஜன்னலில் வச்சாங்க. அதுக்கப்புறம் சில நாட்கள் உருண்டோடிச்சு. ஒரு நாள் யாரோ கதவை தட்டினாங்க. கதவை போய் திறக்கும் போது தன்னுடைய மகன் அங்கே மெலிஞ்சு பழைய துணிகளில் நின்றுட்டு இருந்ததை பார்த்து அவனை உள்ளே கூட்டு வந்தாங்க. என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது அந்த பையன் சொன்னான், என்னுடைய வேலையை நான் இழந்துட்டேன், அதனால் வீட்டுக்கு நடந்தே வந்தேன், பசி தாங்க முடியாமல் நம்ம ஊர் எல்லையில் மயங்கி விழுந்துட்டேன். கூன் போட்ட ஒரு மனிதன் வந்து எனக்கு தண்ணியும் ரொட்டிகளையும் கொடுத்தாரு, அதுக்கப்புறம் தான் நான் எழும்பி நடந்து இங்கே வந்திருக்கேன், இல்லைன்னா நான் செத்து போயிருப்பேன் அப்படின்னு சொன்னால் இந்த அம்மா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருவேளை நான் இன்னைக்கு விஷம் வச்சிருந்தா என் மகன் இறந்துருப்பான், இல்லை நான் அவரை நான் ஏற்கனவே கொலை பண்ணியிருந்தா என்னுடைய மகனுக்கு இன்னைக்கு உதவ யாரும் இருந்திருக்க மாட்டாங்க, என் மகன் இறந்துருப்பான் அப்படின்னு யோசிச்சாங்க. அன்னையிலேருந்து தினமும் அவருக்கு சாப்பாடு செஞ்சு வைப்பாங்க. நம்ம என்ன செய்கிறோமோ அது கண்டிப்பாக நமக்கு திரும்பி வரும். எல்லா செயல்பாட்டுக்கும் அதே வேகத்தோட எதிர்மறையான ஒரு செயல்பாடு திரும்பி வரும் அப்படின்றது நமக்கு தெரியும்ல.